bangladesh இனுடைய பிரதமர் நாட்டை விட்டே தப்பிச்சு போயிருக்கிறாங்க. அங்க கலவரம் வெடித்திருக்கிறதுனால இந்திய எல்லைகள்ல பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. bangladesh னால இந்தியால இருக்க பதற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா சரி, ஆனா bangladesh இனுடைய போராட்டம், அங்க இருந்த பிரதமர் தப்பித்து ஓடியது, இதெல்லாம் அமெரிக்காவில ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. எதனால அங்க என்ன நடந்தது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். newyorkல இருக்கக்கூடிய bangladesh தூதரகத்தை B N P கட்சியினர் முற்றுகையிட்டு கலவரத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இதனால அமெரிக்காவில போர் பதற்றம் உருவாகக்கூடிய சூழல் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. வங்கதேசத்துல சுதந்திர போராட்ட தியாகிகளினுடைய வாரிசுகளுக்கான வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு தொடர்பாக போராட்டம் வெடிச்சிருந்தது. இந்த போராட்டம் கடந்த சில வாரங்களா ரொம்ப தீவிரமான கலவரமா மாறுது. முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழக்கிறாங்க. இந்த வன்முறை நாளுக்கு நாள் தீவிரமடைந்த நிலையில தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நடைபெற்ற பயங்கர வன்முறையில அந்த ஒரு நாள்ல மட்டுமே நூறு பேர் கொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்படுது. ஆனா அதை எல்லாமே பொருட்படுத்தாத போராட்டக்காரர்கள் நேத்து பிரதமர் sheikh hasinaவினுடைய அதிகாரப்பூர்வ இல்லத்தை முற்றுகையிடுறாங்க. வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்ச போராட்டக்காரர்கள் வீட்டுல இருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சூறையாடுறாங்க. அவங்க அங்க இருக்கக்கூடிய உணவை சாப்பிடுறது, அங்கிருந்து சேரு, சோஃபா, அங்க இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு வர்றதை நம்ம பார்க்க முடியுது. அவங்களுடைய அரசுக்கு எதிராக போராட்டங்கள் வலுத்து வரும் நிலையில பிரதமர் sheikh hasina அவங்களுடைய பதவியை ராஜினாமா செய்து நாட்டை விட்டு தப்பிச்சு வெளியே போயிருக்கிறாங்க. இந்தியாவில தஞ்சமடைந்ததா சொல்லப்பட்ட sheikh hasina ராணுவ விமானம் மூலம் டெல்லியில இருக்கக்கூடிய ஹண்டன் விமான நிலையத்துக்கு வர்றாங்க. அதே போல விமான நிலையத்துக்கு நேர்ல சென்று சந்திச்ச தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் விவரங்களை கேட்டறிந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில வங்கதேச விவகாரம் தொடர்பாக இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டமும் நடந்திருக்கு. இப்படி இந்தியாவிலையும் சரி வங்கதேசத்திலையும் பாதுகாப்பு நெறிமுறைகளும் போராட்டக்காரர்களை ஒடுக்குவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல தான் அமெரிக்காவில newyorkல இருக்கக்கூடிய bangladeshiனுடைய தூதரகத்தை B N P, அதாவது தி bangladesh நேஷனல் பார்ட்டி கட்சிக்காரர்கள் அங்க இருக்கக்கூடிய தூதரகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய முஜிபுர் ரஹ்மானினுடைய புகைப்படத்தெல்லாம் நீங்க அகற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு உள்ள போய் முஜிபுர் ரஹ்மானினுடைய அந்த புகைப்படத்தை எடுத்து கீழே போட்டு உடைப்பது, அதை எடுத்து கொண்டு வருவது, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் தடுத்தாலுமே கூட போராட்டக்காரர்கள் அதை எதையுமே கண்டுகொள்ளாம தொடர்ந்து முன்னேறி அங்க இருக்கக்கூடிய பொருட்களை சூறையாடிக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. அதே போல சமூக வலைதளங்கள்ல இது குறித்து ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தூதரக கட்டிடத்துக்குள்ள எப்படி போராட்டக்காரர்கள் நுழைய முடியுது, அமெரிக்காவில் இப்படிப்பட்ட ஒரு மோசமான பாதுகாப்பு தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் ஒரு பக்கமும், அமெரிக்காவில் எப்படி இவ்வளவு பாதுகாப்பு குறைவாக இருக்கும், அப்போ இந்த போராட்டக்காரர்களை வேணும்னே அமெரிக்கா அரசு அனுமதிக்குதா, இதன் மூலமா அமெரிக்கா உலகுக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல முன்வைக்கப்படுது. ஏற்கனவே இந்த பக்கம் இஸ்ரேல் ஈரான் போர், அதே போல உக்ரைன் ரஷ்யா போர் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல தற்பொழுது வங்கதேசத்துல உருவாகி இருக்கக்கூடிய பதற்றமான சூழல் அமெரிக்காவிலையும் சில இடங்கள்ல பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறதாக சொல்லப்படுது.